வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எலெக்ஷன் ப்ரிடிக்ஷன்ஸ் வர ஆரம்பிச்சாச்சு. Modi அவர்கள் சொன்னார் பாராளுமன்றத்தில் லாஸ்ட் டே பேசும்போது நானூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னார். நானூறு இடங்கள்ல பாஜக வெல்லும், காங்கிரஸ் வந்து எதிர்கட்சியாகவே இருக்கும் அப்படின்னாரு. நானூறு இடங்கள்ல, அது ஸ்டாலின் அவர்கள் கூட சொன்னார், நானூறு இடங்கள் எங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு இடங்கள் சொல்லிட்டு போலாமே, எதுக்கு நானூறு இடங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது இது வந்து எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை? இப்போ இந்தியா டுடே இது வந்து ப்ரிடிக்ஷன் வந்திருக்கு, டைம்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மாநில வாரியாக என்ன சொல்றாங்க, பெரும்பாலான உத்தரப்பிரதேசத்தில் எழுபத்தி ரெண்டு இடங்களுக்கு மேல பாஜக ஜெயிக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே போல பீகார்லேயும் பாதிக்கும் மேற்பட்ட இடங்கள்ல பாஜக வெல்லும் அப்படின்னு போட்டிருக்காங்க. குஜராத் நிலவரமும் அப்படிதான் இருக்கு. இப்படி பெரும்பாலான இடங்கள்ல மெஜாரிட்டி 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 வின்னிங் வந்து BJP அப்படின்னு போடுறது வந்து சரியா தவறா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில தான் நம்ம இந்த கேள்வி வைக்கிறோம். பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி மூன்று முதல் ஐம்பத்தி ஏழு சதவீதம் திமுக இருக்கிறதுனால முப்பத்தி எட்டு இடங்களில் ஜெயிக்கும் திமுக அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து சரியாக நடந்திருக்கிறதா? என்ன என்ன மாதிரியான ப்ரிடிக்ஷன்ஸ், ஏன் இப்படி நடக்குது, அப்படி என்ன சாதித்து விட்டது பாஜக அப்படின்னு பல விஷயங்களை நாம் பேச வேண்டியிருக்கிறது. பட் என் என்னை பொறுத்த அளவில் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திமுக வந்து டாமினேஷன் அது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு காரணம் மக்களோட மனநிலை வந்து பாஜகவுக்கு எதிர் மனநிலையில தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சுமார் இந்த நாற்பது இடங்களுமே திமுக வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த முப்பத்தி எட்டு நாற்பது அந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கலாம். ஒன்று ரெண்டு இடங்கள் பாஜகவுக்கோ அல்லது அதிமுகவுக்கோ போக வாய்ப்பு இருக்கிறது ஒரு சில காரணங்களால. மற்றபடி வந்து முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது இடங்கள் வந்து திமுக கிடைக்கும். ஒன்று ரெண்டு இடங்கள் வேற யாருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் மாநிலங்கள் வாரியாக கர்நாடகாவில் கூட அந்த ஜேடிஎஸ்ஆ அந்த அந்த ஜனதாதள் வந்து BJP யோட சேர்ந்ததுனால அவர்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தாறு இடங்கள் கிடைக்கும். மீதி இருபத்தாறு இடங்களா? ஆமா, இரு மொத்தமே இருபத்தெட்டு இடங்கள் தான் நினைக்கிறேன். அதுல வந்து பதினெட்டு இருபது இடங்கள் அவங்களுக்கு கிடைக்கும், ஆறு ஏழு இடங்கள் காங்கிரஸ் கிடைக்கும் போட்டிருக்காங்க. இது வந்து இது எந்த மாதிரியான அரசியல் அப்படிங்கிறது எனக்கும் புரியல. பட் கூட்டணியை வச்சுதான் அரசியல். பட் மக்கள் வந்து BJP க்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் கர்நாடகத்தில் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அது சரியாக நடந்தால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்கே ஒரு இருபது இடங்கள் இருபது இருபத்தஞ்சு இடங்கள் காங்கிரஸ் வந்தாச்சு அப்படின்னா இங்க தென் மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணிடுவாங்க. ஆந்திரால கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கு. பட் ஆந்திரால கூட ஜெகன்மோகனோட தங்கச்சி அவங்க சிஸ்டர் அவங்க தான் தலைவராக போட்டிருக்காங்க இந்த முறை. ஸோ அதனால வேறு மாதிரி நடக்கும். சந்திரபாபு நாயுடுவும் BJP கூட்டணின்னு உறுதி பண்ணியிருக்காங்க, அது ஒரு பக்கம் இருக்கு.
இந்த மாதிரி இருக்கு. தெலுங்கானால காங்கிரஸ் லீடிங்ல இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் மற்ற மாநிலங்கள்ல ஒரிசா போன்ற மாநிலங்கள்ல கொஞ்சம் பிஜு பட்நாயக் ஜெயிப்பாரு. பட் வட மாநிலங்களான குஜராத், மத்திய பிரதேஷ், கா இது பீகார், உத்தரப்பிரதேஷ், உத்தராஞ்சல், ராஜஸ்தான், இந்த பக்கம் வந்தால் உத்தராகண்டா, உத்தராகண்ட் உத்தராஞ்சல் எல்லாம் அது இந்த பக்கம் வந்தால் ஈஸ்ட் இந்தியாவில் ஒரு நாற்பது இடங்கள் இருக்குது. அந்த நாற்பது இடங்கள்ல யார் ஜெயிக்க போறா அப்படிங்கிறது தெரியல. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி இல்லைன்னா காங்கிரஸ் தான். இந்த நடுவில் இருக்கிற இந்த இடங்கள்லாம் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது இடங்கள் வந்து BJP ஜெயிக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. மகாராஷ்டிரா இருக்கு. மகாராஷ்டிராலையும் வந்து காங்கிரஸ், சிவசேனா அண்ட் தேசியவாத காங்கிரஸ் இந்த கூட்டணி ஜெயிக்கணும். ஸோ எப்படி ஜெயிச்சா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இடங்கள்ல இவங்க வெற்றி பெற்ற முடியும் காங்கிரஸ். அங்க இருக்கிற ஒரு நூறு இடங்கள் வந்து அங்க ஜெயிக்கணும். எங்க அந்த குஜராத், பஞ்சாப், உத்தரப்பிரதேஷ், பீகார், உத்தராஞ்சு உத்தரகண்ட் இப்படி இதுலெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. மேற்கு வங்கம், மேற்கு வங்கத்துலேயும் இங்க இவங்களுக்கு டாமினேஷன் தான் இருக்கு. ஒரு சில பாதி இடங்கள் வந்து அவங்க ஜெயிக்கும்னு போடுறாங்க. பட் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆட்சிக்கு வர்றதுக்கே காங்கிரஸுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பட் எப்படியாவது இவிஎம் மிஷினை வச்சு ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைக்கிறாங்கன்னா பல இடங்களை சொல்றாங்க. அது இவிஎம் மிஷின் உண்மையா பொய்யா, அதுல ஏதாவது தகிடு தத்தம் பண்ண முடியுமாங்கிறது வந்து இன்றைக்கு வரைக்கும் சந்தேகம். இது தீர்க்கப்படவே இல்லைன்னு நிறைய வல்லுநர்கள் சொல்றாங்க. பட் அது நடக்குமா நடக்காதாங்கிறது நமக்கு போனாதாங்க தெரியும். பட் இது எல்லாமே Modi அவர்களுடைய ஆசை என்னன்னா, எப்படியாவது இந்த முறை வந்துட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் பிரதமராக முடியாது, ஒரு இரண்டு மூன்று வருஷங்கள் கழிச்சு வேற யாராவது பிரதமர் ஆக்குவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் இருக்கு. ஸோ நிரந்தர பிரதமர் Modi தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பல பேர். அப்படி காங்கிரஸ் இது பாஜக செய்வது இல்லை அப்படிங்கிறது தான். அதாவது Modi க்கு இணையான தலைவர் மற்ற கட்சிகள்ல இல்லைன்னு சொல்றாங்க. Ragul Gandhi யை கிட்டத்தட்ட தன்னுடைய இதுல வந்து நிறைய மெச்சூர்டா நடந்துட்டு இருக்காரு, நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. பட் அதனால அவரை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால Ragul Gandhi அவர்களை வைத்தே நம்ம வந்து அரசியல் செய்ய முடியும். மக்களுக்கு பாஜக என்ன செய்தது அப்படின்னா, பெட்ரோல் விலை ஏத்துனது, டீசல் விலை ஏத்துனது, கேஸ் விலை ஏத்துனது, இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்திருக்காங்க. மாநில அரசுகளுக்கும் அது குறிப்பா தென்னிந்திய மாநிலங்களுக்கு வந்து பணமே கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை நம்ம கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்கோம் கேட்டுக்கிட்டே இருக்கோம் ஆனால் கொடுக்க மாட்டேங்கிறாங்கிறது தான் பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஸோ பாஜக வென்றால் மீண்டும் தென் மாநிலங்கள்ல நடக்கின்ற எதிர்கட்சிகளோட ஆட்சியில எதுவுமே செய்ய முடியாதுங்கிற நிலைமை தான் இருக்கும். நம்ம கொடுக்குற வட்டி, கொடுக்குற ஜிஎஸ்டிக்கு வந்து நாற்பத்தோரு சதவீதம் திரும்ப கொடுக்கணும். அதுல செஸ்ன்னு போட்டு அதுல வேற ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. அது போக அதுல eighty one percent forty one பர்சன்ட்னா நமக்கு தேர்ட்டி பர்சன்ட் கூட ஆக்சுவல் அமௌண்ட் வராது நம்ம கொடுக்குற அமௌண்ட்லேருந்து. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த புரிதல் இன்னும் இங்கே வரவில்லையேங்கிற சந்தேகம் தான் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. தென் மாநிலங்கள்ல பாஜகவுக்கு பெரிய அலை இல்லைன்னாலும் வட இந்தியாவில் வந்து இன்னமும் அந்த ராமர் கோவில் கட்டுறது இந்த மாதிரி சாதனைகள் தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர மக்களுக்கு எதுவும் பெருசா நல்லது செய்யல. பொருளாதார அடிப்படையில வந்து மக்களை இன்னும் உயர்த்தவில்லை. இன்னமும் முப்பது நாற்பது கோடி பேருக்கு மேல வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல கேட்டா இருபத்தஞ்சுல இருபத்தஞ்சு கோடி பேர் வந்து மேலே வந்துட்டாங்கிறாங்க. பட் இன்னமும் அந்த டேட்டா அப்படி தான் இருக்குது. நம்ம நூற்றி அறுபதாவது இடங்க இடத்துல இருக்கோம் இது இதில் வறுமையில். ஸோ அந்த மாதிரி நம்ம இன்னும் சின்ன சின்ன நாடுகளோட கீழே இருக்கிறோம். காரணம் என்னன்னா நம்முடைய மக்கள் தொகை அதிகம், அந்த ரேஷியோவில் குறையுது. அது ஏன் குறையுதுன்னா வேலை வாய்ப்பு இல்லை. நீங்கள் இன்னைக்கு பீகார், உத்தரப்பிரதேஷ், ஒரிஷா, இது வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்காலே அந்த சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வெஸ்ட் பெங்கால் தான் நிறைய அவுட்டருக்கு இங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த இந்த நன்மையெல்லாம் மாறணும். இந்த இன்னைக்கு பங்களாதேஷ் வந்து மிகப்பெரிய ஒரு என்ன ஏற்றுமதி நாடாக மாறி இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய கடுமையான உழைப்பு கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக. ஸோ அந்த மாதிரியான உழைப்பு இந்தியாவில் ஏன் இல்லை? இந்தியாவில் பல நெருக்கடிகள், தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் பய பயங்கர நெருக்கடிகள் இருக்கு. அந்த நெருக்கடி நெருக்கடிகளை சரி செய்ய வேண்டிய இடத்துல யாரு? மத்திய மத்திய அரசு தான் இருக்கு. அந்த மத்திய அரசு அதை செய்து கொண்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா செய்யலைங்கிறது தான் வருத்தம். ஸோ அதனால தான் இந்த ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறோம். பட் ஆனால் Modi அவர்கள் என்ன சொல்றாருன்னா நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் வெற்றி பெறுவோங்கிறாரு. அதுக்கான அதாவது மக்களுக்கு நீங்க அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து கேட்போங்க, கேட்க மாட்டோங்க. நீங்க தாராளமாக வரட்டும். ஆனால் மக்களுக்கு நீங்க பெருசா செய்யலையேங்கிற வருத்தம் தான் எங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த சூழலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். Modi அவர்கள் சொல்ற மாதிரி நானூறு இடங்களை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, முந்நூறு இடங்களே வந்து கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. பட் இந்த என்ன சொல்றது, இந்த சர்வே எடுத்ததெல்லாம் அந்த ஒரு மாசமா எடுத்திருக்காங்க. பட் அது வந்து இன்னும் ஒரு மாசம் போச்சுன்னா அது பாஜகவுக்கு எதிரான ஒரு சூழல் அமையலாம். இன்னும் ஐம்பது அறுபது இடங்கள் குறையலாம், ஏன் நூறு இடங்கள் கூட குறையலாம். இருநூறுக்கு கீழ் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருந்தால் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். அப்படி வெற்றி பெறும் பட்சத்துல நிச்சயமாக வந்து ஒரு நல்லாட்சி அமையும் நம்புறேன். ஏன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் கவர்மெண்ட் இருக்கணுங்கிறது தான். பத்து வருஷமா ஆள்றாங்க, அடுத்த பத்து வருஷம் வேற யாருக்கும் கொடுங்க, எதிர்கட்சிகளுக்கு கொடுங்க அந்த வாய்ப்பை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். பார்க்க எல்லாம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.